Patriji அவர்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டேயும் போய் ஐயா நீங்கள் தியானம் செய்யுங்கள் என்ற ஒவ்வொருத்தருக்கும் இந்த தியான அறிவியல் சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருமாக ஸ்ரீநாதன் என்றால் யார்? சரஸ்வதி கடாட்சன் பெற்றவர். அதற்காகவே பத்ரிஜி அவருடைய வார்த்தைகள் மிக்க ஞான முத்துக்களானது. ஒரு வார்த்தை நாம் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, நாய் இறந்தால் அப்படி போட்டுருவாங்க, ஆனால் நீ இறந்தால் கொஞ்சம் தூரமாக தள்ளி போடுவார். நிஷ்காம கர்ம என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமே செய்யும் செயல்கள். இந்த தியான வகுப்புகள், தியான யக்னங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். விஷயம் என்ற ஞானத்தை பத்ரிஜி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஞானத்தின் மூலம் எத்தனையோ தியானிகள்.
ఆయన అలుపెరగని వీరుల్లాగా ధైర్యంతో సాహసంతో ఎన్ని ఇక్కట్లు ఎదురొచ్చినా కూడా ఒక్కొక్కళ్ళని కలుపుకుంటూ ఒక్కొక్కళ్ళని.
பத்ரிஜி அவர்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டேயும் போய் ஐயா நீங்கள் தியானம் செய்யுங்கள் என்ற ஒவ்வொருத்தருக்கும் இந்த தியான அறிவியல் சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருமாக எல்லாருமே இணைந்து ஒரு பெரிய கடரான ஒரு தியான உலகத்தையே உருவாக்கியிருக்கிறார்.
ఎక్కడ పడితే అక్కడ మహానదులు పొంగి పొరలునట్లుగా ఈ జ్ఞాన సముద్రాలన్నీ పొంగి పొరలుతున్నాయి.
ஒவ்வொரு துளி துளியும் இணைந்தால் மட்டுமே ஒரு கடராக மாறும். அந்த விதமாக பத்ரிஜி ஐயா அவர்கள் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு நாடும் போய் ஒவ்வொருத்தருக்கும் தியான அறிவியல் சொல்லி கொடுத்து தியானியாக செய்து இந்த விதமான ஒரு மேடை வரும்போது எல்லா நபர்களும் ஒரு இடத்தில் உட்கார்ந்து தியானம் செய்யும்போது அது தியான கடராக வந்திருக்கிறது. இன்று அந்த விதமாக ஒவ்வொருத்தரும் தியானம் கற்றுக்கொண்டு இந்த மேடையில் நாம் எல்லோரும் உட்கார்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ఆయన అపర శ్రీకృష్ణుడండి, నో డౌట్.
பத்ரிஜி அவர்கள் புல்லாங்குழல் வாசித்தால் அந்த இசையின் மூலம் அந்த வைப்ரேஷன்ஸ் எவ்வளோ ஆழமான தியானத்திற்கு நம்ம எல்லாரும் கொண்டு போகிறது அப்படின்றது இன்னைக்கு நாம் பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு யார் அந்த புல்லாங்குழல் ஆகட்டும் மிருதங்கமாகட்டும் இந்த இசை எல்லாமே நமக்கு வழங்கியிருக்கிறாரோ அவர் யாரோ எனக்கு தெரியாது. பட் இன்னைக்கு நடந்த இசை, இன்னைக்கு நமக்கு கொடுத்த இசையின் மூலம் ரொம்ப ஆழமான இசையுடன் நாம் தியானம் செய்து ஆழமான தியானத்திற்கு சென்றோம். இது எல்லாருக்குமே அனுபவத்திற்கு வந்திருக்கும்.
ఆయన నోరు తెరిస్తేనే ప్రతి మాట జ్ఞానం, జ్ఞానబోధ, జ్ఞానబోధ.
பத்ரிஜி அவர்கள் அவர்களுடைய புன்னகையுடன் ஒவ்வொரு வார்த்தையில் அந்த ஆற்றல் என்பது இருக்கும். ஞான முத்துக்களாக்க கொடுப்பார். அவருடைய வார்த்தைகள் யார் கேட்டாலும் சரி ஒரு தியானியாக மாறுவதற்கான ஒரு வழி என்பது ஆகும். எதற்காக என்றால் அவர் ஒரு ஸ்ரீநாதன் போல். ஸ்ரீநாதன் என்றால் யார்?
சரஸ்வதி கடாட்சன் பெற்றவர். அதற்காகவே பத்ரிஜி அவருடைய வார்த்தைகள் மிக்க ஞான முத்துக்களானது.
సార్కి దాచుకుంటాం తెలియదు, దోచుకుంటాం తెలియదు. ఆయన ఒక దివ్య పురుషుడు.
பத்ரிஜி அவர்களுக்கு ஏதாவது எடுத்து வச்சுக்கிறதும் தெரியாது, திருடுறதும் தெரியாது, எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிறது தான் தெரியும்.
దోచుకో.
அதற்காக அவர் எங்கே போனாலும் சரி, அவர்கிட்ட என்னென்ன இருக்கிறதோ அந்த ஞானம் எல்லாருக்குமே அது எல்லாமே கொடுத்திருக்கிறார்.
నీకు తెలిసిన ప్రతి మాటను పంచిపెట్టు, భయం వద్దు. భయం ఉంటే నేను ఇక్కడ కూర్చోను.
பத்ரிஜி அவர்கள் எத்தனையோ இடங்களுக்கு கூப்பிட்டுட்டு போயிருக்கிறார். அந்த இடங்களுக்கு எல்லாத்துக்குமே நானும் போயிருக்கிறேன். ஒரு மலை கிடையாது, ஒரு ஏர் கிடையாது, எத்தனையோ இடங்களுக்கு எல்லாமே இயற்கையில் நான் போயிருக்கிறேன். அதுவும் நானும் என் கணவர் ரெண்டு பேரும் போயிருக்கிறோம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் தியானிகளாக இருக்கிறது, அதுக்கு மேலான அதிருஷ்டம் என்பது இல்லை. இந்த வார்த்தை நான் சொல்கிறது கிடையாது, பத்ரிஜி அவர்கள் சொன்னது.
కాబట్టే నేను ఇక్కడికి రాగలిగాను. ఓకే,
நேரமில்லாத காரணமாக சீக்கிரமாக முடிக்கிறேன். ஒரு வார்த்தை நாம் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, நாய் இறந்தால் அப்படி போட்டுருவாங்க, ஆனால் நீ இறந்தால் கொஞ்சம் தூரமாக தள்ளி போடுவார்.
ఎందుకు అంటే అది సహజమే కదా, మనం చస్తే బరియల్ గ్రౌండ్లో పూడ్చిపెడతారు.
ஒரு மனித பிறவியில் நாம் எல்லோரும் எதற்காக வந்திருக்கிறோம் என்றால், ஒரு நாய் இறந்தால் அப்படி தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் தியானியாக நாம் இருந்தால் நாம் இந்த உலகம் மட்டுமே கிடையாது, எத்தனையோ உலகங்களுக்கு கூடவும் சுற்றி வர முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது நாம் இந்த உலகத்திற்கு எத்தனையோ நன்மை என்பது செய்யணும்.
ఆ విధంగా ఒక రాయి, ఒక బొగ్గు ఉంటుంది.
ஒரு கல் சாதாரணமாக இருந்தால் அது எதற்காகவும் பயன்படுத்த முடியாது. ஆனால் அந்த கல்லை நிறைய சுத்தம் பண்ண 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 அது ஒரு வைரமாக மாறும். அந்த வைரத்திற்கு எவ்வளவோ மதிப்பு என்பது இருக்கும். அதே போன்ற நம்முடைய மனம் என்பது சுத்தம் நிறைய பண்ணும்போது அது தெய்வீகமாக ஆகும். அந்த மாதிரி இருந்தால் இந்த உலகத்திற்கு நீ ஒரு பயன்படுத்த மாதிரி ஆகும்.
నీ గుణాల్ని నువ్వు మార్చుకోవాలి అన్నారు. అప్పటి నుంచి నిరంతరం కర్మ సిద్ధాంతం గురించి చెప్తున్నారు సారు.
நம்முடைய குணங்கள் என்பது மிக்க முக்கியமானது. அவற்றை நல்லபடியாக மாற்றம் கொண்டு வந்தால் அது எவ்வளவோ நன்மை என்பது செய்யும். எதற்காக என்றால், என்னுடைய குணம் எப்படி இருக்கிறதோ என்னுடைய பிஹேவியர் அப்படி இருக்கும். நான் என்னுடைய அத்தையை அடித்தால் திரும்பி எனக்கு அதே விதமான ரெஸ்பான்ஸ் வருது. ஆனால் நான் என்ன செய்கிறேன் என்பது என்னுடைய குணத்தின் மீது ஆதாரமாகும். நாம் எல்லோரும் செய்வது நிஷ்காம கர்ம. நிஷ்காம கர்ம என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமே செய்யும் செயல்கள். இந்த தியான வகுப்புகள், தியான யக்னங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம்.
చెప్తాను.
இதற்காக எந்த விதமான எதிர்பார்ப்பும் நமக்கு இல்லை. இந்த விதமான குணங்கள், இந்த விதமான மனம் என்பது நிஷ்காம கர்ம செய்வதற்கான ஒரு ஞானத்தை நமக்கு அளித்தவர்கள்தான் பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள்.
కాబట్టి అలా అలా నిష్కామ కర్మ నేర్చుకున్నాం, నిర్భయంగా బతుకుతున్నాం.
நிஷ்காம கர்ம செய்வது எப்படி அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அது போன்ற தைரியமாக இந்த கர்மாவை செய்வது எப்படி என்ற விஷயங்களும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். முக்கியமாக பெண்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்திருக்கிறார் நம்முடைய பத்ரிஜி அவர்கள்.
డెత్ భయం పోయిందండి.
இந்த உலகத்தில் எல்லாருக்குமே இந்த நோயாகட்டும், கஷ்டங்களாகட்டும், துன்பங்களாகட்டும் இருக்கிறது. முக்கியமாக மரண பயம் என்பது எல்லாருக்குமே இருக்குது. பத்ரிஜி அவர்கள் கொடுத்த ஞானத்தின் மூலம் நாம் எல்லோரும் இந்த மரண பயத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறோம். எப்படி வந்திருக்கிறோம்? அந்த சத்திய ஞானத்தின் மூலம் மட்டுமே வெளியே வந்திருக்கிறோம். நாம் இந்த உடல் கிடையாது. இந்த உடல் விட்டுட்டு மேலே உலகங்களுக்கு போனாலும் நான் அங்கே இருக்கிறேன். இந்த உடல் போனால் போகட்டும், என்னாகும்? நான் இங்கே இருந்து அங்கே மேலே உலகங்களுக்கு சென்றேன் என்ற விஷயம் என்ற ஞானத்தை பத்ரிஜி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஞானத்தின் மூலம் எத்தனையோ தியானிகள் மரண பயத்திலிருந்து வெளியே வந்து ஆனந்தமான வாழ்க்கை வாழ்கிறார்.
No comment, no judgement sir చెప్పినటువంటి వర్డ్.
பத்ரிஜி அவர்கள் சொல்லிக் கொடுத்த no complaints, no problem with people, no complaints, no comments, no judgement. இந்த ஞானத்தின் மூலம் ஒவ்வொருத்தர் கூடவும் ஆனந்தமாக நம்ம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கெங்கெல்லாமே இந்த மாதிரி தியான யக்னங்கள், தியான வகுப்புகள் நடக்குமோ அதுதான் நம்முடைய பிறந்த வீடு, தாய் வீடாக இருக்கும். எதற்காக என்றால் அங்கேதான் ஆனந்தம் என்பது இருக்கும், அங்கேதான் அமைதி என்பது இருக்கும். அதற்காக எங்கெங்கெல்லாமே இந்த மாதிரி தியான யக்னங்கள், தியான வகுப்புகள் நடக்கிறதோ அங்கே எல்லாம் இணைந்து தியானம் செய்யுங்கள்.
ఇంకొకటి లాస్ట్ పాయింట్ చెప్తానండి. అహింసో పరమో ధర్మః.
இன்னொரு பாயிண்ட் என்னவென்றால் அகிம்சா பரமோ தர்மஹ. யாருக்காகவும் யாரும் ஹிம்சை என்பது கொடுக்கக்கூடாது. எந்த உயிரினங்களுக்கும் ஹிம்சை என்பது கொடுக்கக்கூடாது. எல்லோரும் சைவ உணவாளர்களாக ஆகணும். யாரெல்லாம் அசைவ உணவாளர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே இந்த தகவல் என்பது நாம் கொடுக்கணும். அதுதான் நம்முடைய தர்மம். சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. கேட்டாரா இல்லையா அப்படின்றது அவருடைய விருப்பம். ஆனால் சொல்ல வேண்டிய தர்மம் மட்டும் நாம் செய்துதான் ஆகணும்.
అందరూ హింస అంటే మాంసాహారం తింటాం అనుకుంటున్నారు my dear masters.
ஹிம்சை என்றால் வெறும் அசைவம் சாப்பிட்றது மட்டுமே கிடையாது. மனசு, வாக்கு மற்றும் செயல், அதாவது சிந்தனை, செயல் பரமாகவும் எந்த விதமான இம்சை என்பது இருக்கக்கூடாது. நம்முடைய மனசு நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் நம்முடைய சொல், நம்முடைய செயல் ரெண்டுமே கண்ட்ரோலில் இருக்கும். இந்த விதமான முறையில் நாம் வாழ்க்கையை வாழ்ந்தால் நம்முடைய வீட்டில் நல்லபடியாக இருக்கும். மருமகளாகட்டும் அத்தையாகட்டும் அவங்களுடைய ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக இருக்கும். இந்த விதமான விழிப்புணர்வு என்பது நாம் எல்லோரும் கொண்டு வரணும்.
Thank you very much.
Thank you masters.